ஒரு அரசன் பெரும் படைகளையும் செல்வங்களையும் கொண்டவன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு ஏக்கம் மட்டும் நிறைவேறவே இல்லை. ஒரு முறையாவது காசி சென்று காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும். அந்த அரசன்தான் பராக்கிரம பாண்டிய மன்னன். அரசாட்சியின் பொறுப்புகள், நாட்டின் பாதுகாப்பு, மக்களின் நலன் எல்லாம் சேர்ந்து அவனை காசி செல்ல முடியாத நிலைக்கு கொண்டு வந்தது. மனம் உடைந்த அந்த மன்னன் தன் குலதெய்வமான முருகப்பெருமான் முன் பணிந்தான். அவன் கேட்டது ஒன்றே, என் ஆண்டவனே, காசி எனக்கு எட்டாத தூரமா? மன்னனின் அந்த ஆழ்ந்த பக்தியால் முருகப்பெருமான் பெரிதும் மகிழ்ந்தார். ஒரு நாள் இரவு மன்னனின் கனவில் ஒரு முனிவர் வடிவில் தோன்றி அவனுக்கு ஒரு அபூர்வமான குளிகையை வழங்கினார். அது சாதாரண மாத்திரை அல்ல, அது பக்தியின் பலன். மன்னா, இந்த குளிகையின் மகிமையால் நீ நினைக்கும் நொடியில் காசியை தரிசிக்க முடியும். அந்த குளிகையின் அருளால் மன்னன் வான்வழியாக பறந்து ஒரே நாளில் காசி விஸ்வநாதரை தரிசித்து திரும்பி வந்தான். பல நாட்கள், பல முறைகள் தினமும் காசி சென்று திரும்பும் பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் மன்னனின் மனம் மாறியது. எனக்கு கிடைத்த இந்த பாக்கியம் என் மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் முருகா என்று அவன் கண்ணீர் மல்க வேண்டினான். அந்த வேண்டுதலுக்குப் பிறகே மீண்டும் ஒரு இரவு இறைவன் மன்னனின் கனவில் தோன்றி இவ்வாறு அருளினார். நீ இனி காசிக்கு வரவேண்டாம், நானே தெற்கே வருகிறேன். எறும்புகள் வரிசையாகச் செல்லும் இடத்தை தேடு. அடுத்த நாள் மன்னன் தேடிய போது சித்ரா நதிக்கரையில் எறும்புகள் வரிசையாகச் செல்லும் ஒரு இடத்தைக் கண்டான். அந்த இடத்தை தோண்டிய போது சுயம்புவாகத் தோன்றிய காசி விஸ்வநாதர் லிங்கம் வெளிப்பட்டது. அங்கே உருவான தலமே இன்றைக்கு தென்காசி. அதனால்தான் இந்த தலம் காசிக்கு நிகரானது என்று மட்டும் சொல்லப்படவில்லை. வடக்கே காசியில் கங்கை இருப்பது போல இங்கே சித்ரா நதி பாய்கிறது. காசியில் விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன் இருப்பது போல இங்கேயும் அதே தெய்வ ரூபம் அருள் பாலிக்கிறது. ஆனால் இந்த அதிசயத்திற்கு முன்பே தென்னாட்டில் காசி தோன்றியிருந்தது என்ற உண்மை பலருக்கு தெரியாது. காசி விஸ்வநாதரின் தென்னக அவதாரத்திற்கு காரணமானவர் ஒரே ஒருவர்தான். அவர் அகஸ்திய முனிவர். ஒரு காலத்தில் தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் காசியில் கூடினர். அந்த சமயத்தில் பூமியின் வடபகுதி அதிக பாரம் பெற்று தெற்கு பகுதி உயர்ந்துவிடும் அபாயம் ஏற்பட்டது. அப்போது சிவபெருமான் அகஸ்திய முனிவரிடம் கூறினார், அகஸ்தியா, நீ தென்னாட்டுக்குச் செல்ல வேண்டும். உன் தவம் பூமியின் சமநிலையை காக்கும்.
குருவின் ஆணையை ஏற்று அகஸ்தியர் தென்னாட்டுக்கு வந்தார். ஆனால் அவரின் மனதில் ஒரு ஏக்கம் மட்டும் இருந்தது. காசியிலிருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தென்னாட்டில் அகஸ்திய முனிவர் ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்தார். அவருடைய தவத்தை மெச்சி சிவபெருமான் அவர் முன் தோன்றினார். அப்போது அகஸ்தியர் பணிவுடன் கேட்டார், என் ஆண்டவனே, காசி செல்ல முடியாத எனக்கு அந்த காசியின் தரிசனம் இங்கே கிடைக்குமா? சிவபெருமான் அகஸ்தியரின் பக்தியை ஏற்று இவ்வாறு அருளினார். காசியில் நான் இருப்பது போல தென்னாட்டிலும் நான் இருப்பேன். அந்த அருள்வாக்கின்படியே சிவபெருமான் தென்னாட்டில் காசி விஸ்வநாதராக சுயம்பு லிங்கமாக அருள் பாலித்தார். அந்த தலமே பின்னாளில் தென்காசி என்று அழைக்கப்பட்டது. தென்காசிக்கு வருபவர்கள் பலர் இந்த கோவிலுக்குள் காலடி வைக்கும் அந்த நொடியில் ஒரு விஷயத்தை முதலில் உணர்வார்கள். அமைதி. அது சாதாரண அமைதி அல்ல, சத்தமில்லாத அமைதியும் அல்ல, அது காசியின் அமைதி. இந்த கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் நாம் ஒரு தூர பயணம் செய்து வந்தது போல உள்ளம் மெதுவாக நின்றுவிடும். மூலவராக அருள் பாலிப்பவர் காசி விஸ்வநாதர் கோவில். இங்கு இருக்கும் சிவலிங்கம் மனிதனால் நிறுவப்பட்டதல்ல, அது சுயம்பு. அதாவது சிவபெருமான் தானே தன் அருளால் வெளிப்பட்ட ரூபம். அதனால்தான் இந்த லிங்கத்தை பார்த்தவுடன் பலர் சொல்லாமல் கண்கலங்கி விடுவார்கள். இந்த கோவிலின் இன்னொரு தனிச்சிறப்பு இங்கே இருக்கும் தீர்த்தம். அதை காசி கங்கை தீர்த்தம் என்று அழைப்பார்கள். காசியில் கங்கை எவ்வளவு புனிதமோ அந்த உணர்வை இங்கே இந்த தீர்த்தம் கொடுக்கிறது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். பல தலைமுறைகளாக மனபாரம் சுமந்தவர்கள், வாழ்க்கையில் தடுமாறியவர்கள் இங்கே வந்து அந்த தீர்த்தத்தில் முகம் கழுவி மனம் சுத்தமாக்கிக் கொண்டு திரும்பியிருக்கிறார்கள். இந்த கோவில் ஒரு கோவிலாக மட்டும் இல்லை, இது பாவ விமோசன தலம் என்று போற்றப்படுகிறது. காசியில் இறுதி தரிசனம் எவ்வளவு முக்கியமோ அதே ஆன்மீக சக்தி இந்த தலத்திற்கும் உண்டு என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் பழைய காலங்களில் காசி செல்ல முடியாவிட்டால் தென்காசி செல் என்று பெரியோர்கள் சொல்லி வந்தார்கள். இந்த கோவிலின் ஒவ்வொரு கல்லிலும் ஒரு மௌன கதை இருக்கிறது. அகஸ்திய முனிவரின் தவம், பாண்டிய மன்னனின் பக்தி, சிவபெருமானின் அருள் அனைத்தும் ஒன்றாக கலந்த ஒரு ஆன்மீக இடம்தான் இந்த காசி விஸ்வநாதர் கோவில். அதனாலதான் இங்கிருந்து வெளியே வரும்போது நாம் எதையோ விட்டுவிட்டு வந்த மாதிரி இருக்கும். அது கவலைகளாக இருக்கலாம், பாரமாக இருக்கலாம், அல்லது ஒரு புது நம்பிக்கையாக இருக்கலாம்.
சாஸ்திரப்படி காசியில் இறப்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பார்கள். ஆனால் தென்காசியில் பிறப்பவர்களுக்கும் வசிப்பவர்களுக்கும் இறப்பவர்களுக்கும் அதே மோட்சம் கிடைக்கும் என்று ஐதீகம். அதனாலதான் பெரியோர்கள் சொன்ன அந்த வார்த்தை, காசியில் இறக்க முக்தி, தென்காசியில் வசிக்க முக்தி. இந்த கோவிலின் நூற்றி எண்பது அடி உயர ராஜகோபுரம் வெறும் கட்டிடம் அல்ல, அது பக்தியின் உயரம். இங்குள்ள ஒவ்வொரு சிற்பமும் ஒரு காவியம். முருகப்பெருமான் வழிகாட்டிய, சிவபெருமான் அருள்பாலித்த இந்த தென்காசிக்கு நீங்கள் ஒருமுறை சென்றாலே காசிக்குச் சென்ற முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகில் சிவனின் அருள் கிடைக்க காசி மட்டுமே இல்லை. தென்னாட்டிலேயே காசிக்கு சமமான மகத்தான தலம் தென்காசி. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் இந்த தலத்திற்குச் சென்று விஸ்வநாதரின் அருளையும் வழிகாட்டிய முருகப்பெருமான் அருளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை காமெண்டில் பகிருங்கள். முருகன் டிவோட்டி சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து அருள்மிகு வீடியோக்களை தவற விடாதீர்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமசிவாய.